அக்ஷய திருதி, மகாலட்சுமிக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு சாயந்தரமா வந்து அஞ்சரை மணிக்கு மகாலட்சுமி விசேஷமான பூஜை இருக்கு. உங்களால முடிஞ்ச கஸ்தூரி மஞ்சள், வெறும் கஸ்தூரி மஞ்சள், ஒரிஜினல் கஸ்தூரி மஞ்சள், பசும்பால் மட்டும் தான் அன்னைக்கு அம்பாளுக்கு அபிஷேகம். தாமரைப்பூ வாங்கி தரலாம். உங்களால முடிஞ்ச தாமரைப்பூ, அஞ்சு ரூபா காயின், பித்தளை காயின் புதுசா இருக்கணும். முடிஞ்ச அளவு தங்க காயின், வெள்ளி காயின் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு போனா கூட ரொம்ப விசேஷமான மகாலட்சுமிக்கு. மகாலட்சுமி நகை வாங்கி கொடுத்தா கூட வாங்கி கொடுக்கலாம் கோயிலுக்கு. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாயந்தரமா அஞ்சரை மணிக்கு வந்து அம்பாளுக்கு வந்து கஸ்தூரி மஞ்சள் அபிஷேகம் பண்ணிட்டு பசும்பால் அபிஷேகம் பண்ணிட்டு அலங்காரம் பண்ணி கனகா ஸ்தோத்திரம் விசேஷமா இருக்கு. விசேஷமான வந்து கனகா எதுக்கு சொல்றோம்னா நம்ம செல்வம் பாக்கியம், வீட்டுல இருக்க செல்வம் நிலைச்சிருக்கணும், இன்னும் செல்வம் வந்து கனகா ஸ்தோத்திரம் ரொம்ப விசேஷமான அம்பாள் வந்து அஷ்டலட்சுமி. அப்புறம் வந்து அஷ்டகம் படிக்கிறோம், அஷ்டகமும் உண்டு, அப்புறம் அஷ்டோத்திரமும் உண்டு. ரொம்ப விசேஷமான பூஜை இருக்கு. எல்லாரும் கட்டாயம் கலந்துக்கணும். சாயந்தரமா அஞ்சரை மணிக்கெல்லாம் இங்க வந்துடணும். வெள்ளிக்கிழமை சாயந்தரமா அஞ்சரை மணில இருந்து ஏழரை மணி வரைக்கும் பூஜை நடக்கும். வீட்டுல எல்லாமே ரெடி பண்ணி வச்சு வந்திருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு அமாவாசை, இது அமாவாசை தொடர்ந்து இப்போ மூணாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. தொடர்ந்து ரெண்டு வருஷம் முடிஞ்சு இன்னைக்கு வந்து மூணாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. இது இப்போ வரைக்கும் நிறுத்தாம போயிட்டு இருக்கு. காரணம் வந்து நம்ம அர்ஜுனர் ஐயா ஸ்டார்டிங்ல வந்து என்கிட்ட கேட்டாரு, ஊஞ்சல் பண்ணோம் சாமி அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், அண்ணா இருங்க நான் பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். அப்புறமேட்டு முதல் முதல்ல த தமிழ் வருஷத்துல ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு சித்திரை மாசம் பிறந்து ஆரம்பிச்சோம். முதல் அமாவாசை ஆரம்பிச்சோம். ரெண்டு வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் ஆரம்பிக்குது. அவர் இன்ன வரைக்கும் நான் வரலாலும் நீங்க செஞ்சிருங்க சாமின்னு சொல்லிட்டு அவர் அவர் மூலியமா பிரசாதம் வந்துடும், பைசா வந்துடும். அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான நம்மளுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச கைத்தட்டல் ஒரே ஒரு பரிசு, அவ்வளவுதான். ஏன்னா யாரும் ஒரு விஷயம் பண்ண முடியாது. நம்ம வந்து ஒரு மாசம் பண்ணுவோம், ஒரு மாசம் நம்மளுக்கே வந்து ஒரு மறந்த சூழ்நிலை. ஆனால் அவர் வரலாலும் அங்கிருந்து யாருன்னா ஒரு ஆரம்பிச்சிருவாரு, அவங்க கம்பெனில இருந்து கூட ஆரம்பிச்சிருவாரு. அதனால வந்து இது மூணாவது வருஷம் அவரால் தொடர்ந்து மூணு வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் மேல மேல வருஷம் வருஷம் ஐயா பண்ணணும்னு சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நம்ம நாகேஸ்வர கலைஞர்கள் அவங்களும் மாசம் மாசம் வாசிட்டு இருக்காங்க. அவங்களால அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல். அதே மாதிரி அமாவாசை எதுக்கு இந்த விளக்கு ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா, கீழே வச்சிட்டீங்க பாத்தீங்களா பாட்டிமா சொல்லும் போது கீழே வைக்க கூடாது. எதுக்கோசம் கீழே வைக்க கூடாது நான் சொன்ன முன்னாடி. அதே மாதிரி மகா சத்ரு விநாசம்னு சொல்லிட்டு அமாவாசையில வந்து நம்ம சத்ரு பயம் நிக்கணும்னு சொல்லிட்டு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எதிரி பிரச்சனை, கந்திருஷ்டி பிரச்சனை எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு. கந்திருஷ்டி எதனால வருது தெரியுமா? நம்ம பாப்பா இப்ப நம்ம ஒரு பொருள் வாங்கியிருப்போம், ஆஹா என்னடா இவங்க மட்டும் இந்த பொருள், அதனால உள்ள கந்திருஷ்டி நம்ம கூட இருக்கவங்க, அதனால நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு அமாவாசை பூஜை ரொம்ப விசேஷமானது. மகா சத்ரு விநாசனம்னு சொல்லுவாங்க. வீட்டுல இருக்க எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி ஆகணும், உடல் நலத்துல இருக்க பிணிலாம் நீங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப விசேஷமான மலைநூல்ல ஊஞ்சல் விசேஷமா பண்ணுவாங்க. அதுக்கோசரமே சொல்லிட்டு எல்லா கோயிலும் விசேஷமா அமாவாசை தான் ஊஞ்சல் நடக்கும் விசேஷமா. அங்காளம்மன் கோயில, காளின்ற கோயில வந்து ரொம்ப விசேஷமா நடந்துட்டு இருக்கும். இன்னைக்கு வந்து அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா செல்லியம்மன் தான். நம்ம செல்லியம்மன் வந்து மாசம் மாசம் ஒரு அலங்காரம் காட்டுறோம். இன்னைக்கு வந்து அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கையில வந்து சூளம், ஒரு கையில வந்து கபாலம், கபாலன்றவங்க அந்த நம்ம பட்டு நம்ம கதை, ஒரு சைடுல ஒரு கையில வந்து அம்பாள் கதை வச்சுட்டு ஒரு கையில வந்து சூளை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு அமாவாசைக்கு ஒரு அலங்காரம். நம்ம அந்த லட்சுமி சிலை பண்ற கிடையாது, செல்லியம்மாவை ஒரு ஒரு ரூபமா காட்டுறது. நம்மளுக்கு தெரியாத அலங்காரங்கள் இதுதான். ஒரு கையில அம்பாள் வந்து சூளை வச்சுட்டு ஒரு கையில ஒரு கதை வச்சுட்டு ரொம்ப விசேஷமான அலங்காரம். மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகா சத்ரு விநாசம் ஆகணும், வீட்டுல சுபிக்ஷமா இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும், வீட்டுல இருக்க சண்டை சச்சரவு எல்லாம் நீங்கணும், பிணி நீங்கணும். நம்ம ஆரோக்கியமா இருந்தா எல்லாமே நம்ம தேடி வரோம். ஆரோக்கியமா இருந்தா பசங்க நல்லா ஆரோக்கியமான மனசார பிரார்த்தனை பண்ணி அமாவாசை பூஜை ரொம்ப விசேஷமானது. எல்லாரும் கட்டாயம் இந்த அமாவாசை வராங்க, அடுத்த அமாவாசை வரணும். இப்ப நான் எதுக்கு தெரியுமா சொல்றேன், இந்த விளக்கு வந்து எதுக்கு தெரியுமா நீங்க ஏத்துனா அடுத்த மாசம் நீங்க ஏத்தணுமான்னு சொல்றேன். இப்ப வந்து நான் சொல்றேன் ஏத்துக்கமான்னு சொல்லிட்டு அடுத்த வா- அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா இதே உட்காந்துருக்க இடத்துல அம்பாள் உங்களுக்காக காத்துட்டு இருப்பாங்க. அம்பாள் வந்து உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாசம் நீங்க வந்து அட்டண்டன்ஸ் போட்டீங்கன்னா அம்பாள் பார்த்துட்டு இருப்பாங்க. அது வரலாம் ஸ்ட்ரைட்டா எனக்கு தான் வரும். அதுக்கோசம் தான் த- ஐயருக்கு தட்சணன்றது. அந்த தட்சணை நான் வாங்கிட்டேன்னா எங்களுக்கு கிடையாது, ஸ்ட்ரைட்டா உங்களுக்கு தான் வரும். அதனால சொல்லிட்டு தான் மாசம் மாசம் பண்றது. இப்ப நான் வர முடியாத சூழ்நிலை பிரச்சனை கிடையாது, ஒண்ணுமே இருக்காது. நம்ம வீட்டுல ஒரு நாள் சும்மா படுத்துட்டு இருப்போம், ஆனா அப்ப கூட வரமாட்டோம். அதான் விஷயமே. நம்மளுக்கோசரம் அம்பாள் நான் காத்துட்டு இருப்பாங்க. இந்த மாசம் வந்து நான் சொல்லுவேன், அம்மா நீங்க விளக்கு போட்டுங்கம்மா, உங்களுக்கு விசேஷமானதுமானு. அடுத்த மாசம் அவங்க போடவே மாட்டாங்க. அடுத்த மாசம் போடாம தான் அம்பாள் வந்து நம்மளுக்கோசரம் நாங்க காத்துட்டு இருப்பாங்க. இந்த மாசம் இவங்க வந்தாங்க அட்டண்டன்ஸ் போடுவாங்க. அம்பாள் அம்பாள் வந்து நமக்கு பணம் செய்யறது இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. வாரத்துல ஒரு நாள் அம்பாளுமா நான் உன்னை பார்த்துட்டேன், நீ நல்லா வச்சுக்கோ, அதான் நம்மளுக்கு வந்து மனசார திருப்தி. நம்ம காசு பணம் ரெண்டாவது விஷயம் செய்யறதெல்லாம் வந்து அம்மா நான் உங்ககிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டேன், நீ என்னை பார்த்துக்கோ, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சிச்சு நம்மளோட. அதனால சொல்லிட்டு ஒண்ணு இதை விட நூத்தி எட்டு விளக்கு வரணும். இப்ப வந்து என்ன ஒரு ப- பத்து பதினஞ்சு வந்திருக்குமா, அதான் நூத்தி எட்டு விளக்கு வரும். நூத்தி எட்டு விளக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து பூர்த்தி ஆகுதுன்னு அர்த்தம். நானும் வந்து ஒரு வாட்டி பாரு, போக போக கம்மியாயிட்டு தான் போதாரு, அதிகமாக மாட்டேங்குது. ஒரு அமாவாசை காட்டினா அடுத்த அமாவாசை காட்ட மாட்டீங்க. என்னதான் கஷ்டம் வரும், சோதிப்பாங்க, அம்பாள் சோதிப்பாங்க. நம்ம கடவுள் கிட்ட நெருங்க நெருங்க சோதிப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வரும் நம்மளுக்கு, எவ்வளவுதான் பிரச்சனை வரும், ஆனா கைவிட மாட்டாங்க அம்பாள் பொறுத்த வரைக்கும். கஷ்டம் நெருங்க நெருங்க நம்ம வந்து அம்பாள் கிட்ட நெருங்குறாங்கன்னு அர்த்தம். அதனால சொல்லிட்டு தயவு செஞ்சு என்ன கஷ்டம் வந்தாலும் எது வந்தாலும் சரி அம்பாளை மட்டும் விட்டுறாதீங்க. அமாவாசை அமாவாசை ரொம்ப விசேஷமானது. பௌர்ணமி தான் வர முடியல சாமி அப்படின்னு சொன்னீங்கன்னா அமாவாசை ரொம்ப விசேஷமானது. அமாவாசைக்கு வந்து கட்டாயம் உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க கணக்கு, எண்ணிக்கை விளக்கு கணக்கு. இப்போ வந்து நம்ம மலையூர் போனீங்கன்னா தேங்காய் உடைச்சு நம்ம கற்பூரம் காட்டுவோம். அதே மாரி இது வந்து ப- கபாலனும் கபாலம் வந்து அம்பாளுக்கு விசேஷமானது. அதே மாதிரி வந்து நம்ம வந்து விளக்கு ஏற்றி தீபத்து மூலியமா அம்பாளோட நம்ம பிரார்த்தனை வந்து அம்பாள்கிட்ட கொண்டு போறோம். ஆனா சொல்லிட்டு தீபம் வீட்டுல இப்ப அஞ்சு பேர் இருக்கீங்களா, அஞ்சு தீபம் ஏத்தி தட்டில ஏற்றி வச்சு காட்டணும். ரொம்ப விசேஷமானது. அடுத்த மாசம் கட்டாயம் எல்லாரும் வந்துருங்க. அக்ஷய திதி மறக்காம கட்டாயம் வந்துருங்க. ஹரே ஓம்.